ஏழுகொண்டலவாடா வேங்கடரமணா ஸ்ரீநிவாஸா கோவிந்தா கோவிந்தா. எடுத்த காரியங்களை வெற்றிகரமாக நிறைவேற்றித் தருகிறாய். என் மனதாபங்களை உன்னிடம் சொல்லாமல் வேறு யாரிடம் சொல்வேன்? எல்லாவற்றையும் கருணையுடன் கேட்டு தீர்த்து ஆறுதல் தந்திடுவாய். தினமும் காலை உன் சுப்ரபாதம் கேட்டு எழுகிறேன். தித்திக்க தித்திக்க பல அற்புதங்கள் என் வாழ்வில் நிகழ்த்துகிறாய். தீராத வினைகளையெல்லாம் தீர்த்து வைக்கின்றாய். திவ்யஸ்வரூபமாக எனக்கு தரிசனம் தருகிறாய். திகட்டவில்லையே உன் தரிசனங்கள் பலகாலும் கண்டாலும் திகைத்து மனம் குளிர உன் அருளை எண்ணி மெய் மறந்து நிற்கிறேன். திரும்ப திரும்ப வேண்டுகிறேன் உன் உன் பாதாரவிந்தம் தந்திடு. வேங்கடரமணா கோவிந்தா, பக்தவத்சல கோவிந்தா, பாப விமோச்சன கோவிந்தா. கோவிந்தா ஹரி கோவிந்தா, கோகுலநந்தன கோவிந்தா, கோவிந்தா ஹரி கோவிந்தா, ஸ்ரீ வெங்கடேசா கோவிந்தா, ஸ்ரீனிவாசா கோவிந்தா, ஸ்ரீ வெங்கடேசா கோவிந்தா, பக்தவத்சல கோவிந்தா, பாகவத பிரிய கோவிந்தா, கோவிந்தா ஹரி கோவிந்தா, கோகுலநந்தன கோவிந்தா, கோவிந்தா ஹரி கோவிந்தா, ஸ்ரீ வெங்கடேசா கோவிந்தா கோவிந்தா.